கிறிஸ்தக்கள் பிரியமான தேனுடைய பிள்ளைகளை இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்திறேன் தேனுடைய சமாதானம் உங்களோடு உன் குடும்பத்தோடு கூட இருப்பதாக இந்த நாற்பத்தி வசனத்தை வாசிக்கிறேன் நன்றாய் கவனிங்கள் சாட்சியின் நீதி என்னடுக்கும் நிற்கும் என்னை உணர்வு நாக்கும் அப்பொழுது நான் பிழைத்திருப்பேன் எனக்கு அன்பான தீரடி பிள்ளைகளே ஒரு அருமையான ஜீவ வார்த்தை நான் வாசிக்க கேட்டோம் தாதி சொல்கிறார் என்னை உணர்வுள்ளோ நாக்கும் அப்பொழுது நான் பிழைத்திருப்பேன் ஏன் எனக்கு மறுத்து விடுந்தார்கள் பான் செய்தார்கள் துண்ணாக்கும் சீக்கிரமாய் மறுத்துவிடுகிறான் பாத்ரூமேல் பான் செய்தார்கள் கலவரம் செய்தார்கள் என்ன காரணம் புரிய நாம் இந்த உலகத்திலே பிழைக்க வேண்டும் என்றால் ஒரு உணர்வுள்ள இருதயம் நமக்கு வேண்டும் அந்த ஆவியனுடைய வேலை என்ன அவர் வந்து பாவத்தை குறித்து நீதி குறித்து அக்கிரமித்து குறித்து நியாய குறித்து கண்டித்து உணர்த்துகிறார் அவர் நம்மை உணர்த்துகிறார் அவர் நம்மை உணர்த்தும் பொழுது நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் நம்மை நிதானத்து பார்க்க வேண்டும் நாம் கீழ்ப்படிய வேண்டும் பிரியமானே இல்லையென்றால் நாம் இந்த உலகத்தில் பிழைக்க முடியாது நமக்கு உணர்வுள்ள இருந்திருக்கும் பொழுது பாவம் செய்ய மாட்டோம் அச்சிரமம் செய்ய மாட்டோம் வேச்சாரம் செய்ய மாட்டோம் கொலை செய்ய மாட்டோம் கலவு செய்ய மாட்டோம் உரவமான காரியங்கள் செய்ய மாட்டோம் பேச மாட்டோம் தகுதி ஜப் பண்ணுகிறார் கேட்கிறார் ஆண்டவரே எனக்கு உணர்வுள்ள இருந்து கொடுங்க என்று கேட்கிறார் பிரியமாவே நம்மால் வேதம் வாசிக்க முடியவில்லை ஆண்டுக்கு என்று ஊழியர் செய்ய முடியவில்லை ஆண்டு என்று வாழ முடியவில்லை ஆளுத்துக்கு செல்ல முடியவில்லை காணிக்க கொடுக்க மனமில்லை என்ன காரணம் உணர்வுள்ள இருதயம் இல்லை பிரியமாவில் ஆண்டுரே எனக்கு உணர்வுள்ள இருத்து கொடுங்க அப்பொழுது பிழைப்பேன் என்று சொல்லிந்தார் பிரியமாவளே நாளும் நாம் ஜபிக்க வேண்டும் பல காரியத்தை குறித்து ஜபிக்கிறோமே ஆண்டுரை எனக்கு உணர்வுல இருந்து தாருமென்று நான் ஜபிக்கிறோமா சிந்தித்து பாருங்கள் நாம் தோலத்துல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் ஆண்டுடை சமாளத்தை பெற வேண்டும் என்றால் நாடு குடும்பம் பிழைக்க வேண்டும் என்றால் பா செய்யாமல் நான் வாழ வேண்டும் என்றால் தெரியுமா இல்லை கேட்போம் ஆடரை எனக்கு உணர்வு இருந்து தாருமென்று கேட்போம் அப்பொழுது நிச்சயமாய் நாம் இந்த உலகத்திலே பிழைக்க முடியும் அந்த பாக்கியத்தை ஆடும் தரும்படியாக நம் கங்களை மூடி ஜபம் செய்வோம் எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே இந்த காலை வேலைக்காய் நன்றியோடு நம்ம சாமி தாக்கிறோம் ஆடரே எங்க உணர்வுல இருந்து கொடுங்க ஆண்டவரே இல்லை என்றால் பிடைக்க முடியாது தாவத்தில் அச்சு காணப்படுவோம் தாவம் என்பது என்று தெரியாமல் போயிடும் ஆண்டவரே உணர்வு விருத்து தாரும் சாமி இந்த செய்தி கேட்டமுறை பிள்ளைகள் ஆசிர்வதிங்க உணர்த்துங்க தேவைகள் கஷ்டங்கள் பாரங்கள் கண்ணீர் கவலை வியாதிகள் எல்லாற்றையும் முடி பிள்ளைகளை பாதுகாத்து கொடுங்க இந்த நாடு பாதுகாத்து கொடுங்க கூடவே இருங்க இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலத்தின் பரமதாப்பனே ஆமீன் ஆமீன் கருத்துடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக ஆமீன்